வாமா, வந்து சாமிக்கு விளக்கேத்து. என்ன டிடி, வா.
கடவுளே, என்னோட வாழ்க்கை எப்படி எல்லாமோ அமையணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா கடைசியில நீ எனக்கு கொடுத்தது என்னமோ வேற ஒரு வாழ்க்கை. இது நான் செஞ்ச தப்புக்கான தண்டனையா, இல்ல இதுதான் எனக்கான சரியான வாழ்க்கையான்னு எனக்கு இப்ப தெரியல. இனி நடக்கிறது நடக்கட்டும்னு ஏத்துக்கிட்டு வாழ நான் முடிவு பண்ணிட்டேன். இனி எல்லாமே உன் கையில தான் இருக்கு.
என்ன டிடி, வேண்டுதல் எல்லாம் பலமா இருக்கு போல.
என்ன வேண்டியிருப்பா? சீக்கிரமே ஒரு குழந்தைய பெத்து அத்தையையும் மாமாவையும் தாத்தா பாட்டி ஆக்கணும்னு வேண்டியிருப்பா. கரெக்டா டிடி?
முதல்ல உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை பண்ணி அனுப்பி விடணும். வாய் ரொம்ப ஓவரா போயிடுச்சே.